திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். பச்சிலையிட்டு முகத்தை மினுக்கிகள் குத்திர வித்தை மிகுத்த சமர்த்திகள் பப்பர மட்டைகள் கைப்பொருள் பற்றிட நினைவோர்கள் பத்தி நிறைத்தவலத்தரலத்தினை ஒத்த நகைப்பில் விழிப்பில் மயக்கிகள் பக்ஷமிகுத்திட முக்கனி சக்கரை இதழூறல் எச்சில் அளிப்பவர் கச்சணி மெத்தையில் இச்சகமெத்த உரைத்து நயத்தொடு மெத்தியழைத்து அணைத்து மயக்கிடு மடமாதர் இச்சையில் இப்படி நித்த மனத்துயர் பெற்றுலகத்தவர் சிச்சியனத்திரி இத்தொழில் எக்குணம் வெட்டிட நற்பதம் அருள்வாயே. நச்சர விற்றுயில் பச்சை முகிற்கருணை கடல் பத்ம மலர் திருவை புனர் நத்து தரித்த கரத்தர் திருத்துலவணி மார்பர் நட்ட நடுக்கடலிற் பெருவெற்பினை நட்டரவப்பணி சுற்றி மதித்துள நத்த முதத்தை எழுப்பி அளித்தவர் மருகோனே. கொச்சை மொழிச்சி கருத்த விழிச்சி சிறுத்த இடைச்சி பெருத்த தனத்தி குரத்தி தனக்கு மனப்பிரிய முற்றிடு குமரேசா. கொத்தவிழ் பத்ம மலர்பழனத்தொடு குற்ற மரக்கடிகை புனல் சுற்றிய குட்புல நற்றிருவக்கரை உற்றுரை பெருமாளே.